இந்த சம்சார வியாதிக்கு என்ன மருந்துன்னு நிறைய கேள்வி இருக்குது. இதை அழகாக புரியறதுக்காக அடியன் ஒரு கதை சொல்கிறது உண்டு. ஒரு பேஷண்ட்டுக்கு ரொம்ப நாளாக தலைவலி. ஒரு டாக்டர்கிட்ட போனார். சார் தலைவலிக்கிறதுன்னார். அந்த டாக்டருக்கு டயக்னோசிஸும் பண்ண தெரியாது, ட்ரீட்மெண்ட்டும் பண்ண தெரியாது. அவர் என்ன நம்மள மாதிரி டாக்டர் போல இருக்கு. அவர் என்ன சொல்லிட்டார், தலைன்னே ஒன்று கிடையாதுன்ட்டார். இதெல்லாம் பிரமப்பா, தலையே இல்லை, தலைன்னு ஒன்று இருந்தால் தானே தலை வலிக்கும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, போயிட்டு வான்ட்டார். அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னா தலையே இல்லைன்னு புரிஞ்சுக்கோ, வலி போய்டுன்ட்டார். அவன் பார்த்தான், தலையே இல்லை தலையே இல்லைன்னா இன்னும் குழம்பி போய் தலைவலி ஜாஸ்தியாக போயிடுது. ரெண்டாவதாக ஒரு மருத்துவர்கிட்ட போனான். இல்லை ஒரு டாக்டர்கிட்ட போனேன், சார் தலைவலின்னு, அவர் தலைன்னே ஒன்று கிடையாதுன்ட்டார்னா. அந்த டாக்டர் டாக்டர் பி, முதல்ல ஏ வந்து தலையே இல்லை, டாக்டர் பி சொன்னார், இல்லை இல்லை தலை இருக்கு, வலி இல்லை, இருக்கிற தலையில இல்லாத வலியை நீ பொருத்தி கொண்டு சூப்பர் இம்போஸ் பண்ணிட்ட, இது நீயா பார்த்து பிரமை, தலையில வலியெல்லாம் ஒன்றும் கிடையாது, போயிட்டு வா. இல்லையே வலிக்கிறது என்ன, நீயா தப்பா புரிஞ்சுட்ட, போயிட்டு வாடான்ட்டார். எனக்கு தலைவலியே இல்லை தலைவலியே இல்லை தலைவலியே இல்லை தலைவலியே இல்லைன்னு சொல்லி சொல்லி இது ஒரு புது தலைவலியாக மாறி போயிடுது. அப்புறம் டாக்டர் நம்பர் சி, மூணாவது டாக்டர்கிட்ட போனான். சார் தலை ரொம்ப வலிக்கிறதுன்னா. அவர் சொன்னார், உன் முகத்தை கண்ணாடியில் பாருடா, உன் முகத்தை பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது, உன் முகத்தை நீயே கண்ணாடியில் பார்த்தா இந்த தலைவலியாக எல்லாம் ஒரு வலியாக தெரியுமா, கண்ணாடியை பார்த்துன்னு பேசாமல் இருந்துருன்ட்டார். கண்ணாடியில் இவன் முகத்தையே பார்த்துன்னு இருக்கான். கண்ணாடியை பக்கத்தில் வச்சு பார்த்து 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 அது கண்ணுக்கு ஸ்ட்ரெயின் ஆகி தலைவலி இன்னும் நாலு மடங்கு ஜாஸ்தியாக போயிடுது. அப்புறம் டாக்டர் டி, நாலாவது டாக்டர்கிட்ட போனான். அவர் தான் ஓரளவு மாத்திரை கொடுக்குற டாக்டர். சார் தலைவலி தாங்க முடியல, ஆரம்பத்தில் வந்த தலைவலி கூட பரவாயில்ல, இந்த ஏபிசின்னு மூணு பேர்கிட்ட போனேன் பாருங்க, அதுலேருந்து ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்து கொஞ்சம் ஏதாவது வழி பண்ணுங்கன்னா. அவர் பார்த்தார், மாத்திரை கொடுத்துட்டார். ஆனால் வயத்து வலி மாத்திரையை கொடுத்துட்டார். சுத்தம். இப்படியெல்லாம் தவிச்சவன் கடைசியாக அஞ்சாவதா டாக்டர் இ கிட்ட வந்தான். என்னன்னு கரெக்டாக டயக்னோஸ் பண்ணார். தலைவலி, இது மைக்ரேன், இந்தாப்பா ஃப்ளூனாரிசின் மாத்திரை வச்சுக்கோ, அதோட பேராசிட்டமால் வித் மெட்டாக்ளோப்ரமைட் போடுற மாத்திரை சரியாக போயிடும்னார். போட்டால் சரியாக போயிடுது. இப்போ இந்த கதையை இங்கே ஏன் சொன்னேன்னா, அது போல தான் பிறவிப்பிணி சம்சாரம்னு நாமெல்லாம் கஷ்டப்படுறோம். கஷ்டப்படுறியா இல்லையான்னு கேட்டால் யார் தான் இல்லைன்னு சொல்லுவோம். எஸ், எல்லாரும் கஷ்டப்படுறோம். முதல்ல ஒரு டாக்டர்கிட்ட போனால் அது யாருன்னா பௌத்தர். அவள்கிட்ட போய் இதுக்கு என்ன தீர்வுன்னா அவ சொல்லிட்டா சம்சாரம்னே ஒன்று கிடையாதுன்ட்டா, எல்லாமே சூன்யம். இவர் எப்படி தலையே இல்லைன்னாரோ அது போல பௌத்தர் எல்லாமே சூன்யம், எல்லாம் நீயே கற்பனை பண்ணிட்டு இருக்க, ஒண்ணுமே கிடையாதுன்ட்டா. ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னதுனால எதுவும் போக போறது இல்லை, இன்னும் கஷ்டப்படுறான். அதனால தான் டாக்டர் பீட்ட போனான். டாக்டர் பி கிட்டத்தட்ட பௌத்தர் தான், நிர்விசேஷ அத்வைதி. அவர் பிரம்மம் இருக்கு மற்றதெல்லாம் பொய்யின்ன மாதிரி, தலை இருக்கு தலைவலி இல்லைன்ன மாதிரி, இவர் பிரம்மம் மட்டும் இருக்கு மற்றதெல்லாம் நீ சூப்பர் இம்போஸ் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் வெறும் பொய், நீயும் கிடையாது நானும் கிடையாது, ஒரே பிரம்மம் தான். ஓஹோ, அப்போ நானே பிரம்மம் நானே பிரம்மம்னா அப்பயும் ஒன்றும் கஷ்டமெல்லாம் போல. மூணாவது டாக்டர்கிட்ட போனான். அவர் என்ன சொன்னார், கண்ணாடியில் உன் முகத்தை நீயே பாரு, அந்த ஆனந்தத்தில் வலி தெரியாதுன்னார். அவர் தான் சாங்கியர் யோகர். அவள்லாம் என்ன சொல்றா, ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிச்சுட்டு இருந்தா அந்த ஆத்மா அனுபவத்தில் கஷ்டமெல்லாம் கஷ்டமா தெரியாதுங்கிறா. அதுலேயும் ஒன்றும் நிரந்தர ஆனந்தம் கிடைக்கல.
நாலாவது டாக்டர் என்னன்னா மற்ற தேவதாந்தரங்களை சொல்லக்கூடிய ஆகமம். இது பிறவிப்பிணிக்கு வைத்தியம் நினைச்சுன்னு போயிட்டா நாராயணன் ஒருத்தன் தான் மோட்சம் கொடுக்க முடியும். தேவதாந்தரங்களை சொல்லும் ஆகமத்திட்ட போனா அது தலைவலிக்கு வயத்து வலி மருந்து கொடுக்குற மாதிரி அது கொஞ்சம் விபரீத பலனா போயிடுறது. கடைசியா பார்த்தார் பெருமாள், மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணன் நானே வைத்தியம் பண்றேன்னு வக்தா நாராயண ஸ்வயம் வேதங்கள் அடிப்படையில பாஞ்சராத்திரம்ங்கிற மருந்தை கொடுத்தார். அப்போ சரியான தலைவலி மருந்தை கொடுத்தா தலைவலி சரியா போயிடுறது இல்லையா? அதை சரியான மருத்துவன் தான் கொடுக்கணும். அந்த மருந்தையும் தன் மனம் போனபடி டாக்டர் கொடுக்கக்கூடாது. இப்போ மெடிசின்னு சொன்னா அதுக்கு டேவிட்சன் ஹாரிசன் புக் இருக்கு, அதுல என்ன சொல்லியிருக்கோ அதை தான் கொடுக்கணும். அது போல நாராயணனுக்கு வேதம்ங்கிற அந்த புஸ்தகம் இருக்கு. அபௌருஷேயமான அனாதியான வேதத்தின் அடிப்படையில பாஞ்சராத்திரம்ங்கிற மருந்தை நாராயணன் கொடுத்தான். கொடுத்தவாறே பிறவி பிணிக்கு இதுதான் மருந்து. அப்ப அல்லோபதி, ஹோமியோபதி, நேச்சுரோபதி எதுவும் தீர்ல, வெங்கடாச்சலபதி தான் தீர்வு. அதனால நாராயணன் கொடுத்த மருந்து ஸ்ரீ பாஞ்சராத்திரம்.